வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த குட்டலவாரிப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற மஞ்சு விரட்டு போட்டியில் 200க்கும் மேற்பட்ட காளைகள் மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்தது. மாட்டுப் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் எங்கும் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, எருதுவிடும் திருவிழா களை கட்டி வருகின்றது. குட்டலவாரிப்பள்ளி கிராமத்தில் 109ஆம் ஆண்டு எருதுவிடும் திருவிழா இன்று நடைபெற்றது. இப்போட்டியில் 200க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. அதிவேகமாக ஓடிய மாட்டு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு முதல் பரிசாக 50,000மும், இரண்டாம் பரிசாக 40,000மும், மூன்றாவது பரிசாக 30,000மும் வழங்கப்பட்டது. முன்னதாக எருதுவிடும் சாலைகளில் மண் கொட்டி மண் சாலையாக வடிவமைக்கப்பட்டது. இருப்பினும் பாதை சேரும் சகதியுமாக இருந்ததால் காளைகள் மிகுந்த அவதிக்குள்ளானது.
தம்பி போலீஸ் நிறுத்துப்பா.